அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, சகல செல்வங்களையும் சௌபாக்கியத்தையும் அருளக்கூடிய மகாலட்சுமி விரதம் மற்றும் பூஜை, ஒரு நாள் விரதம் மற்றும் பூஜையை உங்களுக்கு இப்போ நான் சொல்லித்தர போகிறேன். செப்டம்பர் பதினாலாம் தேதி அந்த பூஜையை செய்யணும். அனைவரும் இந்த பூஜையை கண்டிப்பாக செய்யுங்க. செப்டம்பர் பதினாலாம் தேதி ரொம்ப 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 முக்கியமான ஒரு நாள். அந்த அன்னைக்கு இந்த பூஜையை செய்யணும், சரிங்களா? மகாலட்சுமி விரதம் அப்படிங்கிறது பதினாறு நாள் இருக்கக்கூடியது. ஆவணி மாத வளர்பிறை அஷ்டமி முதல் தேய்பிறை அஷ்டமி வரை இருக்கக்கூடிய விரதம். பதினாறு நாள் விரதம் இருந்து வழிபாடு பண்ணணும். நாம் இப்போ சொல்லித்தரது பதினாறாவது நாள் ஒரு நாள் விரதம் மற்றும் வழிபாடு. ரொம்ப அருமையான பலன்கள் தரக்கூடியது. ஆனால் ரொம்ப எளிமையான பூஜை தான், சரிங்களா? ஆடியோ முழுசாக கேட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பத்து இருபது பேருக்காவது இந்த ஆடியோ பகிர்ந்துக்கோங்க. யாருக்கெல்லாம் கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது, யாருக்கெல்லாம் தொழில் பிரச்சனை அதிகமாக இருக்குது, அத்தனை பேருக்கும் இந்த ஆடியோ பகிர்ந்துக்கோங்க. ஆடியோ போகிறதுக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பு. இப்போ இந்த ஆடியோவில் ஒரு குறிப்பிட்ட நாளில் நான் பூஜை செய்யுங்கன்னு சொல்லியிருக்கேன்ல, அதை போலவே வருடத்துக்கு ஒரு நாள் ரொம்ப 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 சக்தி வாய்ந்த ஒரு நாள், லக்ஷ்மி குபேர வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள் தீபாவளி. இந்த ஆண்டு தீபாவளி முதல் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பண கஷ்டங்களும் தீரப்போகுது. லக்ஷ்மி குபேரருடைய அருள் பரிபூரணமாக கிடைக்க போகுது. நாம இந்த தீபாவளிக்கு லக்ஷ்மி குபேர குடுவை பூஜை வீட்டில் செய்தால் அந்த பூஜை எப்படி செய்யணும் அப்படின்னு ஏற்கனவே ஒரு ஆடியோ கொடுத்துட்டேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், கேளுங்க. உங்கள் குடும்பத்துக்கு இந்த வருடத்தினுடைய லக்ஷ்மி குபேர குடுவை வேணும்னா இப்பவே நீங்கள் பதிவு பண்ணி பெற்றுக்கொள்ளலாம். குடுவைகள் தயார் நிலையில் உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். பதினான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி இருபத்தி ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை மகாலட்சுமி தாய்க்கு விரதம் இருந்து இந்த பூஜையை செய்யணும், சரிங்களா? சுவாமி, என்னால் விரதம் இருக்க முடியாது, பூஜை மட்டும் நான் செய்யட்டுமானா செய்து கொள்ளுங்கள். ஆனால் யாருக்கு பண நெருக்கடி ரொம்ப அதிகமாக இருக்கோ, யாருக்கு கடன் தொல்லையால நிம்மதி இல்லாமல் இருக்கோ, அவங்க விரதம் இருந்து பண்ணுங்க. அப்பதான் முழு பலனும் கிடைக்கும், சரிங்களா? சரி, விரதம் எப்படி ஆரம்பிக்கிறது? அந்த அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு நெற்றியில் திலகமிட்டு, பெண்களாக இருந்தால் தலையில் பூச்சூடி உங்கள் வீட்டு பூஜை அறையில் மூன்று தீபங்கள் கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி ஏற்றி, நெய் தீபமோ நல்லெண்ணெயோ அல்லது நமது மந்திரசக்தி தீப எண்ணெயோ எந்த எண்ணெய் இருந்தாலும் அந்த தீபத்தை ஏற்றி நீங்கள் விரதத்தை தொடங்கிடணும். பூஜையை நீங்கள் நான் சில நேரங்கள் குறித்து கொடுப்பேன். அந்த நேரத்தில் நீங்கள் எந்த நேரம் பூஜை செஞ்சாலும் சரி, பூஜை செஞ்சுட்டு மாலை ஆறு மணிக்கு மேலே தான் விரதத்தை முடிக்கணும். விரதம்னா என்ன?
திட உணவுகளை தவிர்த்துக்கோங்க, திரவ உணவுகள் எடுத்துக்கோங்க, தண்ணீர் நிறையா குடிங்க, எந்த தவறும் கிடையாது. சரிங்களா? இது விரதம் இருந்து வழிபாடு பண்றவங்க. விரதம் இருக்க முடியாதவங்க வழிபாடு மட்டும் பண்ணுங்க. சரி, இந்த வழிபாடை நம்ம எத்தனை மணிக்கு செய்யலாம்? அன்று காலை பத்து நாற்பத்தைந்துலேருந்து பதினொன்று நாற்பத்தைந்துக்குள் செய்யலாம், அல்லது மாலை ஐந்து முப்பதுலேருந்து இரவு பதினொன்று முப்பதுக்குள் இந்த வழிபாட்டை செய்து கொள்ளலாம். நீங்கள் உடனே சுவாமி அன்னைக்கு நான் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யட்டுமான்னு கேட்க வேண்டாம். என்ன காரணம்னா செப்டம்பர் பதினாலாம் தேதி காலையில் ஒன்பது பதினாறுக்கு தான் அஷ்டமி திதி தொடங்குது. இந்த பூஜையை அஷ்டமி திதியில தான் செய்யணும். எனவே இந்த ரெண்டு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தை தேர்ந்தெடுத்து உங்கள் வீட்டு பூஜையில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கு பூக்கள் போட்டு அலங்காரம் பண்ணிக்கோங்க. நல்லா சுத்தபத்தமாக அலங்காரம் பண்ணி அழகாக வச்சிருங்க. அடுத்ததாக ஒன்பது தீபங்களை வரிசையா தனித்தனியா ஒன்பது தீபங்களையும் வடக்கு திசை நோக்கி எரியுமாறு ஏற்றுங்கள். அது எந்த விளக்கா இருந்தாலும் பரவாயில்ல. அந்த தீபம் ஏற்றுவதற்கு நமது மந்திரசக்தி தீபனை பயன்படுத்துங்க, அல்லது நெய் ஊற்றிக்கோங்க. சரிங்களா? ஒன்பது தீபங்கள் கண்டிப்பாக ஏற்ற வேண்டும். இந்த மந்திரசக்தி தீப எண்ணெயை நான் ஒவ்வொரு ஆடியோலையும் ஏன் சொல்றேன் அப்படின்னா, நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் ஒன்பது மூலிகளின் சங்கமம் உங்கள் வீட்டை கோயிலாக மாற்றும் அற்புதமான தெய்வீக அதிர்வலைகளை ஏற்படுத்தும் தீப எண்ணெய். ஏன்னா யாகசாலை அமைத்து வேத மந்திரங்களை நானே சொல்லி தான் இந்த தீப எண்ணெயை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். தேவைப்படுவோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொள்ளுங்க. இந்த மாதம் இந்த தீப எண்ணெய் வாங்குறவங்களுக்கு சிவருத்ர விபூதி பிரசாதமாக தரப்போறேன். விவரம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். சரிங்களா? ஒன்பது தீபங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. அர்ச்சனைக்கு வாசனை பூக்கள், அது எந்த வாசனை பூக்கள் இருந்தாலும் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. பிரசாதமாக சர்க்கரை பொங்கல் கண்டிப்பாக இருக்குமாறு பார்த்துக்கோங்க. இனிப்பு கலந்த பால் இருக்கட்டும், பழங்கள், தேங்காய் மற்றும் உங்களை என்னென்ன சிறப்பாக வைக்க முடியுமோ ஒரு வாழை இலை விரித்து சிறப்பாக மகாலட்சுமி தாய்க்கு நீங்கள் நெய்வேத்தியம் வைக்கணும். உங்கள் வீட்டில் லட்சுமி தாயோடைய சிலை இருக்கு, வலம்புரி சங்கு இருக்கு, கோமதி சக்கரம் இருக்கு, சோவிகள் இருக்கு, சிப்பிகள் இருக்கு, மகா மேரு இருக்கு அப்படின்னா அதற்கு இந்த பூஜை நேரத்துல பால் அபிஷேகம் செய்ய வேண்டும். அவ்வாறு பால் அபிஷேகம் செய்து இந்த வழிபாட்டை பண்ணுங்க. எதுவுமே இல்லைன்னா இந்த தீபம் மட்டும் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. சரிங்களா? ஒன்பது தீபங்களை ஏற்றிக்கோங்க, நெய்வேத்தியங்களை வச்சுக்கோங்க, மலர்களை கையில் எடுத்துக்கிட்டு நான் ஒரு மந்திரம் தரேன். அந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை வாய்விட்டு சொல்லணும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் மகாலட்சுமியை நமக, ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் மகாலட்சுமியை நமக, ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் மகாலட்சுமியை நமக அப்படின்னு ராகமா சொல்லுங்க. சரிங்களா? உங்களுக்கு தெரிஞ்ச ராகத்துல சொல்லுங்க, தவறு கிடையாது. ராகமா இந்த மாதிரி முழு பக்தியோட முழு சரணாகதியோட நூத்தி எட்டு முறை சொல்லணும். மந்திரம் கீழே பாருங்க, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல டைப் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை சொல்லித்தான் மகாலட்சுமி தாயாரை அந்த அன்னைக்கு நம்ம நம்ம வீட்டுக்கு அழைக்க போறோம். இந்த ஒன்பது தீபங்கள் ஏற்றுறீங்க இல்லையா, இந்த ஒன்பது தீபங்களையும் வாழை இலை அல்லது அரச இலை வைத்து அதுக்கு மேலே ஏற்றுங்க. அரச இலை கிடைக்கலைன்னா வெற்றிலை, ஏதாவது ஒரு இலை மீது, பசுமையான இலைகள் மீது தீபம் ஏற்றுங்க. அதாவது இலை வைத்து அது மேல விளக்கு, அது மேல தீபம் ஏற்றணும். சரிங்களா? இப்படி ஒன்பது தீபங்கள் ஏற்றி அம்மா மகாலட்சுமி தாயை வீட்டுக்குள்ள கூப்பிடுங்க. அம்மாவோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். இந்த வழிபாடு செய்யறதுக்கு முன்னால் உங்கள் வீடு முழுவதும் சாம்பிராணி தூபம் காட்டுங்க. உங்ககிட்ட நமது பணவசிய மூலிகை சாம்பிராணி இருந்தால் அதை கொண்டு சாம்பிராணி தூபம் காட்டுங்க. அல்லது உங்கள் வீட்டில் சாம்பிராணி தூள் எது இருக்கோ அதை கொண்டு சாம்பிராணி தூபம் காட்டிட்டு இந்த பூஜையை செய்யுங்க. பூஜை முடித்த பிறகு தூப தீபம் சுவாமி படங்களுக்கு காட்டிட்டு உங்கள் வீட்டு நிலைவாசலுக்கு தூப தீபம் காட்டிட்டு அந்த நெய்வேத்தியத்தை வீட்டில் இருக்க அத்தனை பேருக்கும் பிரசாதமாக கொடுத்து நீங்களும் அதை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு விரதத்தை முடிச்சுக்கோங்க. சகல செல்வங்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் அள்ளித்தரும் மகாலட்சுமி விரதம் அனைவரும் இருந்து வழிபாடு செய்து அன்னையின் அருளை பெற்று கோடீஸ்வரராய் எந்தவித துன்பமும் இல்லாமல் ஆனந்தமாய் வாழுங்கள். இப்படி உங்களுக்கு தேவையான ஒவ்வொரு ஆன்மீக தகவலையும் பார்த்து பார்த்து சொல்லிட்டு இருக்கக்கூடிய நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அருமையான அறிவிப்பு, நவராத்திரி திருவிழா தவற விட்டுறாதீங்க. செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்குது. நீங்கள் கொலு வச்சு பூஜை செஞ்சாலும் சரி, கொலு வைக்காம பூஜை செஞ்சாலும் சரி, ஒருவேளை உங்களால் பூஜையை செய்ய முடியலனாலும் சரி, எல்லாருக்குமே நவதுர்கா தேவியின் அருளும் நவராத்திரி தேவியின் அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கணுங்கிறதுக்காக பதினெட்டு மூலிகைகளை ஒன்பது பாகங்களாக பிரித்து ஒன்பது யாகசாலை அமைத்து உயிரூட்டி நவராத்திரி நவமூலிகை தூப செட் அப்படின்னு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மந்திரம் ஒவ்வொரு பாக்கெட்டில் இருக்க மூலிகையை சாம்பிராணி தூபத்துக்கு பயன்படுத்தணும். இந்த தூப செட்டு வாங்கக்கூடிய அத்தனை பேரையும் ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமாக இணைத்து நவராத்திரி காலத்தில் ஒன்பது சக்தி வழிபாடுகளை சொல்லித்தர போறேன், எந்த கட்டணமும் இல்லாமல். இந்த தூப செட்டு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நவராத்திரின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. இந்த தூப செட்டினுடைய விலை விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் மருத்துவர் பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.